சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
நீங்கள் இணைந்திருப்பது swiss tamil டிவியின் ஐந்து நிமிட செய்திகளோடு.
இத்தாலி அரசு பனிச்சறுக்கு விளையாட்டுகளில் பாதுகாப்பை அதிகரிக்கும் நோக்கில் அனைத்து பனிச்சறுக்கு மலைப்பகுதிகளிலும் ஹெல்மெட் அணிவதை கட்டாயமாக்கியுள்ளது. புதிய விதிப்படி ஸ்கி, ஸ்னோபோர்டுகளில் ஈடுபடக்கூடிய அனைவரும் ஹெல்மெட் அணிந்து கொள்ள வேண்டும். இந்த விதி வரவிருக்கும் குளிர்கால சீசனிலிருந்து அமலில் வரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் நோக்கம் விபத்துகள் மற்றும் தலையில் ஏற்படும் காயங்களை குறைப்பதாகும். கடந்த சில ஆண்டுகளில் இத்தாலியின் பனிச்சறுக்கு மையங்களில் ஏற்பட்ட பல விபத்துகளுக்கு பின்னர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பலப்படுத்துவது குறித்து அரசு ஆலோசனை நடத்தியது. இந்த நிலையில் அண்டை நாடான சுவிட்சர்லாந்தில் தற்போது ஹெல்மெட் அணிவது சட்ட ரீதியாக கட்டாயமில்லை. ஆனால் அங்கு பெரும்பாலான ஸ்கி மையங்கள் இதை வலியுறுத்தி வருகின்றன. குறிப்பாக இத்தாலி எல்லையொட்டியுள்ள சுவிட்சர்லாந்தின் செமட் போன்ற பிரபலமான பனிச்சறுக்கு தளங்களில் சில பாதைகள் நேரடியாக இத்தாலி பனிச்சறுக்கு மலைப்பகுதிகளோடு இணைக்கப்பட்டுள்ளன. இதனால் அந்த பகுதிகளில் சுவிட்சர்லாந்திலிருந்து வரும் பயணிகளும் இத்தாலி விதிமுறையை பின்பற்றி ஹெல்மெட் அணிய வேண்டிய நிலை ஏற்படும். சுற்றுலாத்துறை நிபுணர்கள் தெரிவிக்கையில் இது சிறிது சிரமமாக இருந்தாலும் பயணிகளின் பாதுகாப்புக்கும் சர்வதேச அளவில் ஒரே பாதுகாப்பு தர நிலையை உருவாக்குவதற்கும் உதவியாக இருக்கும் என்று கூறுகின்றனர். ஐரோப்பாவில் பல நாடுகள் கடந்த சில ஆண்டுகளில் இதே போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. ஸ்கி விளையாட்டுகள் அதிக பிரபலமடைந்துள்ள நிலையில் ஹெல்மெட் கட்டாயம் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பாதுகாப்பு கலாசாரமாக மாறி வருகிறது. சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி அரசு நாட்டின் சிறுபான்மை தேசிய மொழிகளாக கருதப்படும் ரோமான்ஸ் மற்றும் இத்தாலிய மொழிகளின் பயன்பாட்டை அவை வழக்கமாக பேசப்படும் பகுதிகளை தாண்டி நாட்டின் பிற பிராந்தியங்களிலும் விரிவாக்க முடிவு செய்துள்ளது. கிரவுண்டன் மாகாணத்தில் பெரும்பாலும் ரோமான்ஸ் மொழி பேசப்படுகிறது. டிசினோ மாகாணம் இத்தாலிய மொழியின் மையமாக விளங்குகிறது. இப்போது இந்த இரு மொழிகளும் நாட்டின் பிற பகுதிகளிலும் அறிமுகப்படுத்தப்பட்டு கலாசார மற்றும் மொழியியல் பல்தன்மையை வலுப்படுத்த அரசு முயற்சி மேற்கொள்கிறது. புதன்கிழமை நடைபெற்ற கூட்டத்தில் கூட்டாட்சி அமைச்சர்கள் இதற்கான சட்ட திருத்தத்தை ஒப்புதல் அளித்ததாக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவித்துள்ளது. இந்த மாற்றத்தின் மூலம் நாட்டின் கல்வி, கலாசாரம் மற்றும் அரசு நிர்வாகம் உள்ளிட்ட துறைகளில் ரோமான்ஸ் மற்றும் இத்தாலிய மொழிகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்படும். மேலும் கூட்டாட்சி நிர்வாகத்தில் பல மொழி குழுக்களின் பிரதிநிதித்துவமும் விரிவுபடுத்தப்படும். இதன் மூலம் ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு மொழிகளை தாண்டி சுவிட்சர்லாந்தின் நான்கு அதிகாரப்பூர்வ மொழிகளிலும் சமநிலை பாதுகாக்கப்படும் என அதிகாரிகள் கூறினர். சுவிட்சர்லாந்து அரசு நீண்ட காலமாக பல மொழி கலாச்சாரத்தை அதன் தேசிய அடையாளத்தின் முக்கிய அங்கமாக கருதுகிறது. ரோமான்ஸ் மொழி தற்போது மக்கள் தொகையில் ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக பேசப்பட்டாலும் அது சுவிட்சர்லாந்தின் பாரம்பரியத்தையும் கலாச்சார பல்வகைத்தன்மையையும் பிரதிபலிக்கும் முக்கியமான மொழியாக மதிக்கப்படுகிறது. அரசின் இந்த முடிவு சிறுபான்மை மொழிகளை பாதுகாக்கும் முயற்சிக்கும் அவற்றை அடுத்த தலைமுறைகளுக்கு பரிமாறும் பணிக்கும் ஒரு புதிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. உலகின் பெரும் செல்வம் திரட்டப்பட்டுள்ள நாடுகளில் ஒன்றான சுவிட்சர்லாந்து அதே நேரத்தில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலும் முன்னிலையில் இருப்பதாக புதிய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. சர்வதேச மனிதாபிமான அமைப்புகளின் கூட்டணியான ஆக்ஸ்பாம் வெளியிட்ட அறிக்கையின்படி அந்த நாட்டின் செழிப்பு அதன் அதிக கார்பன் உமிழ்வோடு நேரடியாக தொடர்புடையதென கூறப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், சுவிட்சர்லாந்தில் உள்ள மக்கள் தொகையின் மிகப்பெரிய அளவில் பணம், சொத்து, முதலீடு போன்றவற்றை வைத்திருக்கும் செல்வந்தர்களில் ஒரு சதவீதம் மக்கள் ஒரு நாளில் சராசரியாக அறுநூற்று எழுபத்து மூன்று கிலோகிராம் அளவுக்கு கார்பன் டை ஆக்சைட்டை உமிழ்கிறார். இது அந்த நாட்டின் ஏழை மக்களின் பாதியைச் சேர்ந்த ஒருவரின் உமிழ்வை விட சுமார் இருபத்தி ஆறு மடங்கு அதிகம் என ஆக்ஸ்பாம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து உலகளவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் முன்னேற்ற நாடாக புகழ் பெற்றிருந்தாலும் இவ்வாய்வு அதன் உள்நாட்டு பொருளாதார சமநிலையின்மை மற்றும் வாழ்க்கை முறை வேறுபாடுகள் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுத்தும் தாக்கத்தை வெளிப்படையாக காட்டியிருக்கிறது. ஆக்ஸ்பாம் மேலும் தெரிவிக்கையில், பெரும் செல்வந்தர்கள் ஆடம்பர வாழ்க்கை, தனியார் விமான பயணங்கள், பெரிய வீடுகள், அதிக எரிசக்தி பயன்பாடு போன்ற காரணங்களால் அதிகளவு கார்பன் உமிழ்வை ஏற்படுத்துகின்றனர். இதற்கு மாறாக பொதுமக்கள் தங்களின் தினசரி வாழ்க்கையில் குறைந்த அளவிலான எரிசக்தி பயன்பாட்டிலேயே வாழ்கிறார்கள். இந்த அறிக்கை உலகளாவிய அளவில் செல்வ சமநிலையின்மை மற்றும் காலநிலை மாற்றம் ஆகிய இரண்டுக்கும் இடையிலான தொடர்பை வலியுறுத்தும் வகையில் முக்கியத்துவம் பெறுகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் வெறும் அரசுகள் அல்லது நிறுவனங்கள் மட்டுமன்றி செல்வந்த நபர்களின் வாழ்க்கை முறையிலும் மாற்றம் தேவை என்பதை இது நினைவூட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் சமூக வலைத்தளங்களுக்கான கட்டுப்பாடுகள் மேலும் கடுமையாக்கப்பட உள்ளன. டிக்டாக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் மற்றும் எக்ஸ் போன்ற தளங்களில் உள்ள சட்டவிரோத உள்ளடக்கங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் சுவிஸ் கூட்டாட்சி அரசு புதிய மசோதாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த சட்டம் அமலுக்கு வந்தால் பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் தங்கள் தளங்களில் சட்டவிரோத உள்ளடக்கங்கள், குறிப்பாக வெறுப்புரைகள், அவதூறு அல்லது இணையதள தொல்லைகள் குறித்து பயனர்கள் எளிதாக புகார் அளிக்கக்கூடிய வசதிகளை வழங்க வேண்டியிருக்கும். மேலும் அவர்கள் எந்த கணக்குகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறார்கள், ஏன் எடுக்கிறார்கள் என்பதையும் தெளிவாக விளக்க வேண்டியிருக்கும். இதற்கு இணையாக சமூக வலைதளங்கள் தங்கள் பதிவுகள் எவ்வாறு வரிசைப்படுத்தப்படுகின்றன என்பதிலும் வெளிப்படைத்தன்மை காட்ட வேண்டியுள்ளது. அத்தோடு சுவிட்சர்லாந்தின் தேசிய மொழிகளில் வாடிக்கையாளர் சேவையை வழங்கி நாட்டில் ஒரு அதிகாரப்பூர்வ பிரதிநிதியை நியமிக்கவும் அவர்கள் கட்டாயப்படுத்தப்படுவார்கள். மேலும் சட்ட அமலாக்கத்துக்கான செலவுகளை சமாளிக்க மானிட்டரிங் வரி எனப்படும் புதிய வரியும் விதிக்கப்பட உள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் சமூக வலைதளங்களில் பரவியுள்ள தவறான தகவல்கள், வெறுப்புரைகள் மற்றும் இணையதள துன்புறுத்தல்களுக்கு எதிராக பல ஐரோப்பிய நாடுகள் கடுமையான சட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகின்றன. இப்போது சுவிட்சர்லாந்தும் அந்த வரிசையில் இணைந்து தன்னுடைய டிஜிட்டல் தளங்களில் பொறுப்பான சூழலை உருவாக்கும் நோக்கத்தில் இந்த புதிய சட்ட முன்மொழிவை கொண்டு வந்தது.